பர்த் சர்டிபிகேட் படி என்னோட ஏஜ் வந்து 47.
அப்புறம் எதுக்கு இந்த ஜென்சி பாட்காஸ்டுக்கு வரீங்க? சுப்ரியா மகாராஜ், உங்க சிரிப்புல எனக்கு புரிஞ்சிச்சு, ஏதோ நீங்க கேள்வி வச்சிருக்கீங்க. இருங்க இருங்க இருங்க, வரேன், இருங்க.
சுவாமிஜி வந்து சமாதி பழக்கத்துல பத்தி சொல்றாரு. ஆனா நான் கண்ணு முன்னாலே எனக்கு ஐபிஎல் தான் ஞாபகம் வருது. இது
நித்யானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்த்வாதீதம் ககனசதுருஷம் தத்வமஸ்யாதிலக்ஷம் ஏகம் நித்யம் விமலமச்சலம் சர்வதீ சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. Yes, Nithyanandam everyone. So welcome all for the part 3 of the Tamil podcast. Oh, Tamil podcast திருப்பி கரெக்டுங்களா? ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நித்யானந்தம் எவ்ரி ஒன். இந்த பார்ட் 3 தமிழ் பாட்காஸ்ட் KAILASA ல இருந்து all welcome you once again. Yes, Nithyanandam Pranasamy Nithyanandam, Supriya Maharaj Nithyanandam. So Supriya Maharaj, இன்னும்
Maharaj, first அண்ட் ஃபார்மோஸ்ட் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு மகாராஜ்.
ஓகே
இது இப்ப ஜென்சியோட பாட்காஸ்ட், நம்ம இதான் முடிவு பண்ணணும்.
okay ஓகே
ஆனா பிராணாசாமி திருப்பி திருப்பி நம்ம பாட்காஸ்டுக்கு வராரு. டே 1 அலோவ் பண்ணோம், டே 2 அலோவ் பண்ணோம், சரி டே 3யும் வந்திருக்காரு.
<laughs> okay okay.
சாமி, நீங்க உண்மையிலே உங்க ஏஜ் என்னன்னு சொல்லுங்க.
மகாராஜ், பகவானை நான் முதல் முதல்ல பார்த்தது 23வது வயசுல தான்.
அதனால இப்போ 23 சொல்ல போறீங்களா?
மகாராஜ், சாமி உங்களோட உண்மையான ஏஜ் சொல்லுங்க. பர்த் சர்டிபிகேட்ல என்ன ஏஜ்னு சொல்லுங்க.
பர்த் சர்டிபிகேட் படி என்னோட ஏஜ் வந்து 47.
அப்புறம் எதுக்கு இந்த ஜென்சி பாட்காஸ்டுக்கு வரீங்க?
மகாராஜ், இப்பவும் எனக்கு உள்ளுக்குள்ளார ஃபீலிங் பாத்தீங்கன்னா, பகவானை பார்த்த அந்த வயசே தான் இன்னமும் எனக்குள்ளார ஃபீலிங் இருக்கு. அதே 23, அதே யூத், அதே எனர்ஜி, அதே ஃபீலிங் தான் எனக்குள்ளார இருக்கு.
அப்படி அது எப்படி நீங்க சொல்றீங்க?
அதனால நானும்
அதே 23 வயசுல தான் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி சொல்றீங்க?
மகாராஜ், அதே பகவான் எந்த ஏஜ்ல நான் பார்த்தனோ உள்ளுக்குள்ளார எனக்கு வந்து ஃபீலிங் வந்து ஏஜ் ப்ரோக்ரஸ் ஆன மாதிரியே ஃபீலிங்கே இல்லை.
ம்
ஸோ அதே யூத் எனர்ஜி எனக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கு.
ம் ம் அந்த எனர்ஜி தான் எப்படி வருது?
அதனாலதான் எனக்கு வந்து
அந்த எனர்ஜி தான் எப்படி வருது? Yes yes yes, just what we want to know. அந்த எனர்ஜி எப்படி இருக்கு?
அது பகவான் கொடுக்குற அந்த லைஃப் ஸ்டைல் தான் மகாராஜ். எனக்கு வந்து சுவாமிஜியை பார்த்ததுல இருந்தே தினந்தோறும் மார்னிங் அவர் கொடுத்த அந்த ஸ்பிரிச்சுவல் ரொட்டீன் அது வந்து ஹோல் டே எனர்ஜெட்டிக்கா இருக்க வைக்குது.
ம் ம்
ஈவன் டில் this year அதை வந்து கண்டினியூஸா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ம்
மார்னிங் ஒரு 1.5 hour yoga and then puja.
ம்
இது வந்து பகவான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய பாகமாகவே இதை மாத்திருக்காங்க.
ம் ஒரு நிமிஷம், அதானே எங்களுடைய வாழ்க்கை, எங்களோட வாழ்க்கை, நாங்களாம் அத வேற இடத்துல இருக்க மாதிரி.
இதுதான் சீக்ரெட் இல்ல நம்முடைய வாழ்க்கை.
ஓகே, போங்க போங்க போங்க. ம்
சோ அது வந்து நம்மளுடைய பாகமாகவே பகவான் மாத்திருக்காங்க.
ம்
சோ அதுதான் சீக்ரெட்னு நினைக்கிறேன். இந்த எனர்ஜியும் இந்த யூத்ஃபுல்னஸ் இருக்கிறதுக்கும் அதுதான் சீக்ரெட்.
ம் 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 ம்
மார்னிங் ஒரு 1.5 hour yoga and then puja, that starts our whole day Maharaj.
இல்ல, நான் கேட்கிற கேள்வி ஓகே ஓகே, இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சாமி,
ஒரு சிக்கு இங்கதான் இருக்கு. சரி, பகவான்கிட்ட பாத்தீங்க ஃபர்ஸ்ட் நாள், ஓகே. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பரா ஆத்தென்டிக்கா ஃபுல் எந்த மிஸ்ஸிங் இல்லையா? இல்ல கரெக்டா போயிருச்சா உங்களுக்கு?
ஐயய்யோ! அப்படியெல்லாம் நிச்சயமா நான் சொல்லவே முடியாது.
<laughs> ஆ.
நெறைய இடங்கள்ல ஃபால் பேக் இருந்துட்டே தான் இருந்துச்சு.
ம்
நெறைய வருஷம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்படி இப்ப நம்ம மாடர்ன் யூத்துக்கு வந்து மூட் ஸ்விங் இருக்கோ, அது மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே தான் இருந்தது.
ம் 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 ம்
ஆனா ஒவ்வொரு தடவ கீழ விழுந்து என்ன மகாராஜ்?
அப்பனா சுவாமிஜி உங்களை ரிமைண்ட் பண்ணியிருக்காரா? சுவாமிஜி இதை பண்ண சொல்லி உங்களை ரிமைண்ட் பண்ணியிருக்காரா?
கன்டினியூஸா, அதாவது ரிமைண்ட் பண்றது மட்டும் இல்ல.
ம்
எப்போதும் கூடவே இருந்து, இத அவரே பிசிக்கலா வந்து Morning routine ல வந்திருந்து, ஒவ்வொரு தடவையும் இன்சிஸ்ட் பண்ணி, இத எங்க கூடயே இருந்து வாழ்ந்து செய்ய வச்சிருக்காரு.
ம் ம் ம்
சோ அதுதான் Make successful.
That's wonderful. Got it.
இப்போ
I think see, நான் இந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, இப்போ வந்து சி மக்களுக்கு வந்து இந்த மார்னிங் இந்த ரொட்டீன் வந்து அவங்க ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு சி எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அவங்களுக்கே ஒரு ரியலைசேஷன் வந்துருது. இந்த காலைல எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்தங்கிற வார்த்தையை அவன் யூஸ் பண்றது, பட் என்ன சொல்றது, காலைல எந்திரிச்சு ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு மெடிடேஷன் பண்ணணும்னு தோணுது. பட் என்ன வந்து என்னன்னா பிரச்சனை வந்து ஒரு 2-3 நாள் அந்த இன்ஸ்பிரேஷன் இருக்குது, அப்புறமேட்டு ஏதாவது ஒரு வேலைகள், இப்போ டிராவல் திடீர்னு டிராவல் போறோம், அடுத்த நாள் பாடி பெயினா இருக்கும், அப்படியே தூங்கிடுவோம், அவ்வளவுதான். ஒரு நாள் தூங்கினா நமக்கே தெரியும், ஒரு வாரத்து திருப்பி ஒரு வாரம் ஆகும் திருப்பி எந்திரிச்சு வரதுக்கு. ஸோ இது எதுக்கு அந்த பிரச்சனை வந்து ஏன் ஃபேஸ் பண்றாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த ஈகோ சிஸ்டம் இல்ல. ஸோ ஈகோ சிஸ்டம் மேட்டர்ஸ். அதுதான் பகவான் சொல்றாரு. திருப்பி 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 நம்ம வாழ்ற நம்மளை சுத்தி இருக்கிற ஆட்களா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், அந்த ஈகோ சிஸ்டம், அந்த ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Yes, that is wonderful. Actually thank you Swami for that reason. Still you, because நீங்க வந்து இன்னும் அந்த எனர்ஜெட்டிக் போஸ்ட்ல ஓடிட்டு இருக்கறனால வந்து we decided நம்ம பாட்காஸ்டோட ஹோஸ்ட் வந்து Supriya Maharaj. So with his approval we will be having you in few more podcast as well. ஓகேங்களா? அதை நம்ம டிசைட் பண்ணிருக்கோம். <laughs> ஸோ அது okay. See, one more thing. See Swami, I just want to hear from you once again. இன்னொரு விஷயம். ஓ, பகவான் சொல்லியிருக்காரு, ஓகே நமக்கெல்லாம் அந்த எனர்ஜெட்டிக் போஸ்ட் காலைல எழுந்திரிச்சுன்னு எனர்ஜி வந்துருச்சு. பட் என்னன்னா இந்த சி நமக்கு ஒரு ஜென்ரலான ஒரு ஐடியாலஜி இருக்கு. என்னன்னா ஓகே ஒரு டைம்ல எனர்ஜியா இருப்போம், பட் என்ன த்ரூ அவுட் டே என்னால எனர்ஜியா இருக்க முடியுமா அப்படின்னு எல்லாத்துக்கும் பெரிய கேள்வி இருக்கு. அது ப்ராக்டிக்கலாக நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். சரி, ஒன்றும் இல்லை, காலையில ஜாலியாக போவோம், ஒரு ஆஃபீஸுக்கு போவோம், ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும், இல்லை ஒரு காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், எதுவாக இருந்தாலும் சரி ஒரு காலையில ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். பட் த்ரூ அவுட் the டே எப்படி உங்களால அந்த எனர்ஜெட்டிக் போஸ்டரை மெயின்டைன் பண்ண முடியுது?
Actually throughout the day நம்ம பகவான் அவர் வந்து உள்ளுக்குள்ளார நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளாரையுமே மகாராஜ், அந்த சமாதிங்கிற அந்த நிலைய த்ரூ அவுட் the டே இருக்க வச்சிருக்காரு.
ம்
இது வந்து அவர் குடுத்த இனிஷியேஷனாலயும், கொடுத்த இந்த லைஃப் ஸ்டைல்லயும் இது வந்து ஒரு பயோ மெமரியா உள்ளுக்குள்ளார இம்ப்ரிண்ட் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
இப்ப நீங்க த்ரூ அவுட் the டே இப்ப நம்ம நீங்க அவுட்டர் வேர்ல்ட்ல பண்ற மாதிரியே தான் நம்மளும் இங்க வந்து பிசிக்கல் ஒர்க்கும் சரி, அதே மாதிரி சிஸ்டம்ல இப்போ நம்ம சோசியல் மீடியா ஒர்க்கும் சரி, இது எல்லாமே பண்றோம்.
ம் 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 ம்
ஆனா ஒரு துளி கூட அந்த டயர்ட்னஸே இல்ல.
புரியுது. எஸ்.
முழுவதும் ஆக்டிவா, எனர்ஜெட்டிக்கா த்ரூ அவுட் the டே.
ம் ம்
அதாவது 12 ஹவர்ஸ் அ டே மேண்டேட்டரியா நம்ம ஒர்க் பண்ணுவோம். Plus 4 hours spiritual routine.
ம் ம் ம்
16 hours a day complete beautiful ஆக்டிவா, எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியுது மகாராஜ். ஆனா இது வந்து இது வந்து
That's wonderful. Actually, okay, maybe like here, I think here is where we have to break the biggest myth. Actually, எல்லாருமே வந்து நம்மளோட டிவோட்டிஸா இருக்கட்டும், பகவானோட டீச்சிங்ஸை வாழ்றவங்களா இருக்கட்டும், ஓகே, மோஸ்ட்லி அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பட் நிறைய பேத்துக்கு வந்து இந்த சமாதினா உடனே என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு மலையில போய் ஒரு ஓரத்துல ஒரு குகைக்குள்ள உட்காந்து கண்ணை மூடி அப்படியே உட்காந்துருந்தா அது பல வருஷம் கழிச்சு வர்றதுதான் சமாதி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. Maybe for all of them we can break this myth. பகவான் கொடுத்திருக்க இந்த சமாதி பிராக்டிஸ்ங்கிறது என்னன்னா, இது ஒரு மனப்பழக்கம். கண்டிப்பா நீங்க கண்ணை மூணுமே சமாதிக்கு போக முடியாது. பட் இது ஒரு மனப்பழக்கம். கண்ணை மூணு உடனே சமாதிக்கு போக முடியாத காரணம் என்னன்னா, நம்ம மனசுக்குள்ளேயே என்ன சொல்றது, நம்ம மூளைக்குள்ள ஓடிட்டு இருக்க அந்த காரணமே இல்லாத எண்ணங்கள். எஸ், காரணமே இல்லாத எண்ணங்கள். அதே மாதிரி பகவான் சொல்றாரு, ஏதாவது ஒரு பத்தி பயம், வாழ்க்கையை பத்தி பயம், ஃபியூச்சரை பத்தி பயம், ஏதாவது ஒரு தேவையில்லாத பயம் உள்ள வச்சிருக்கோம். இதை ரெண்டையுமே நம்ம அட்ரஸ் பண்றதே இல்லை. ஏன்னா வந்து நமக்கு அன்கான்சியஸா இருக்கும். பகவான் சொல்றா, சி, நம்மளோட பிக்கஸ்ட் எனிமி, நம்ம வாழ்க்கையோட பிக்கஸ்ட் எனிமி வந்து என்ன சொல்லிருக்காரு பகவான் வந்து நம்மளோட அன்கான்சியஸ்னஸ் தான். ஸோ I think அதை பிரேக் பண்ணாவே வந்து என்ன சொல்றது, இந்த சமாதி பிராக்டிஸ். சுப்ரியா மகாராஜ் உங்க சிரிப்புல எனக்கு புரிஞ்சிச்சு, ஏதோ நீங்க கேள்வி வச்சிருக்கீங்க. இருங்க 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 வரேன், இருங்க வரேன் வரேன். சி, பகவான் சொல்றது என்னன்னா, இந்த ஒண்ணும் நீ சி சமாதி பண்றதுக்கு, சமாதி பிராக்டிஸ் பண்றதுக்கு வந்து புதுசா நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்ல. உங்களுக்குள்ள என்ன ஓடுதோ அதை கான்சியஸா பாருங்க, டார்ச் அடிச்சு பாருங்க, உங்களுக்குள்ள என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தாவே அப்பவே நமக்கு ஒரு அவேர்னஸ் வந்துடும். அதுவே ஒரு சமாதி பிராக்டிஸ். ஸோ இப்போ நீங்க சொல்றது என்ன, த்ரூ அவுட் the டே நீங்க என்ன வேலை பண்ணாலும் அந்த அவேர்னஸோட பண்றீங்க, கரெக்ட்டுங்களா? அதுதான் சிம்பிளா போட்டுட்டு இருந்த அதுதான் கான்சியஸா டிசிஷன் எடுத்து.
கரெக்ட். அதாவது இன்னமும் சிம்பிளான வார்த்தையில சாமிஜி சொல்லுவாங்க, அதாவது விட்னஸ் த விட்னஸர், அதே போல நம்ம அப்சர்வ் த அப்சர்வர்.
ம் ம்
இது வந்து ஒரு அன்கிளச்சிங் ஸ்டேட் மகாராஜ்.
ம்
இது வந்து மனப்பழக்கத்துல அப்படியே த்ரூ அவுட் the டே நம்ம எந்த வேலை செய்யும் போதும் அது நம்மளுடைய பாகமா மாறிடுச்சு.
புரியுது புரியுது புரியுது. ம்
சோ
சாமி.
இருங்க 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 இருங்க.
அது வந்து பகவான்
ஓகே, சுப்ரியா மகாராஜ் சொல்லுங்க. ஏதோ உங்க சிரிப்புலயே புரிஞ்சிச்சு. இருங்க, நான் வந்து டிஸ்க்ளைமர் போட்டுடலாம் கீழே.
ஸோ மகாராஜ், நீங்க வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க எப்படி இந்த சமாதி வந்து ஒரு மனப்பழக்கம் எல்லாமே.
ம்
ஸோ சாமி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு கமெண்ட் படித்தேன். மகாராஜ், நீங்க வந்து சுவாமிஜி வந்து இந்த சமாதி பழக்கத்தை பத்தி சொல்றாரு, ஆனா நான் கண்ணு முன்னாலே எனக்கு ஐபிஎல் தான் ஞாபகம் வருது. இது தோனியோட லாஸ்ட் ஐபிஎல், இந்த டைம்ல என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க.
ம் ம் பிராணசாமி சொல்லுங்க.
கிரிக்கெட்டா? இது ஸ்கிரிப்ட்லயே இல்லையேப்பா.
<laughs> Actually, okay, yes, this is practical question. I think this is so nice because that is what everyone is facing. And one more thing, நானும் ஒரு டைம்ல வந்து பெரிய கிரிக்கெட் ஃபேன், நானும் தோனியோட ஃபேன். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து see in the next part. Thank you everyone. Nithyanandam.